வணக்கம். ட்ரம்ப் இலங்கைக்கு விதித்த வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் முடங்கப் போகும் முக்கிய பகுதி. அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரி அதிகரிப்பு இலங்கையின் பொருளாதார எதிர்காலத்தில் மிகவும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் வசந்த அதுகொரல தெரிவித்துள்ளார். தற்போது பனிரெண்டு வீதமாக காணப்படுகின்ற வரியானது நாற்பது வீதத்திற்கும் அதிகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது இலங்கை மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரி விதிப்பு ஆனது மிகவும் அதிகமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நிலைமை இலங்கையின் ஏற்றுமதியில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும், இலங்கையின் ஏற்றுமதியில் இருபத்து ஐந்து வீதத்திற்கும் அதிகமானவை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இலங்கையிலே ஆடைகள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த கட்டண கொள்கை இலங்கையின் ஏற்றுமதியை கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு வழி இருக்கின்றது. மேலும் ஏற்றுமதி வருவாய் கணிசமாக குறையக்கூடும் என பேராசிரியர் வசந்த அதுகொரல குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்றுமதிகள் இவ்வாறு வீழ்ச்சியடைந்தால் எதிர்காலத்தில் இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் முக்கியமான ஒரு தொழில்துறையாக இருக்கக்கூடிய ஆடை தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏராளமானோர்கள் வேலையில்லாத பிரச்சனையை சந்திக்க நேரிடும் மற்றும் ஆடை தொழில்துறையே அதிக சிக்கலுக்குள் சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எந்த ஒரு நாட்டிலிருந்தும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு குறைந்தபட்சம் பத்து சதவீத வரியை விதிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்து இருக்கிறார். இந்த நிலையில் புதிய வரி விதிப்பால் நூறு நாடுகள் வரை பாதிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகபட்ச வரியாக கம்போடியாவிற்கு நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டு இருப்பது என்பது மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதிக வரி விகிதங்களை கொண்ட முதல் ஐந்து நாடுகளில் இலங்கையும் இருக்கிறது என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே தற்பொழுது பொருளாதார நெருக்கடிகளை சந்தித்து மீண்டு கொண்டிருக்கின்ற இப்படியான ஒரு காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய வரி விதிப்பானது இலங்கையின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தலாம். இலங்கையினுடைய முக்கிய தொழில்துறைகள் முடங்கக்கூடிய சாத்தியம் அல்லது அதில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய சாத்தியங்கள் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள தொடர்ந்து நீங்கள் நியூ மன்னாரோடு இணைந்திருங்கள்.